Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நமது ராசிக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நீங்க எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? அதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாங்க. வாங்க, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி தினங்க. கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. நீங்கள் கால பைரவரை வழிபடும் போது உங்களுக்கு கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகள், தீய சக்தியில் அண்டாமல் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை எல்லாமே அமைவதற்கு கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு மாலை நேரத்துல கால பைரவர் சன்னதியில போய் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக நீங்க இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இன்றைய தினம் புதன் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது தவிர ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். செவ்வாய் சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்று 11ஆம் இடத்துல காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தவிர 10ஆம் இடத்துல சந்திரனுடன் ராகு இணைந்துள்ள நல்ல சூழ்நிலையும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மங்களகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. ஏன்னா இப்பொழுது நல்ல திருமண வரன்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க வீட்டுல விரைவிலேயே சுபகாரியங்களுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுதுங்க. மேலும் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் மங்கள ஓசை உங்க வீட்டில் கேட்பதற்கான வழிமுறைகள் உருவாகும். எனவே திருமண வரன்கள் சிறப்பாக அமையக்கூடிய இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக நீங்க செய்யலாங்க. உங்களது உறவு வந்து வலுப்பெறதுனால உங்க சொந்த பந்தங்கள் வழியிலேயே உங்களுக்கு திருமண உறவு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக உங்க தாய்மாமன் பொண்ணு வழியில உங்களுக்கு தாய்மாமன் உறவு வழியில உங்களுக்கு சிறப்பாக திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தாராளமாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது தாய்மாமன் வழி உறவுகள் கூட நீங்க அதிகமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒருவேளை சண்டையிட்டு பிரிந்திருந்தாலும் இப்பொழுது இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எனவே இன்றைய தினம் நீங்க பேசி பார்க்கலாம். மருத்துவம், மெடிசன் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நல்ல சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இந்த தினம் உங்க வியாபார நிமித்தமாக சில மறைமுகமான விஷயங்கள் கூட இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே அது உங்களுக்கு வியாபாரத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொண்டு தருவதாக அமைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சிறப்பான வகையில் உங்கள் வியாபாரத்தை நீங்க வந்துட்டு மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொண்டு அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடிய நண்பர்களும் நீங்க உங்க தொழில் சம்பந்தமான முயற்சிகளை நிறைய செய்யலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க உறவினர் வீட்டுக்கு திடீர்னு போறதுனால கொஞ்சம் பொருளாதார நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்க வந்து பொருளாதார நிலையை வந்து உயர்த்திக் கொள்வதற்கான முன்னேற்ற பாதைக்கான வழிவகைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். செலவுகளை சிக்கனமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக அமையும். கல்வி தொடர்பான எல்லா விதமான பேச்சுவார்த்தைகளையும் இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் வந்து சேருங்க. நல்ல சாதகமான சூழ்நிலை மாணவர்களுக்கு கல்வியில இருக்குங்க. மேலும் உங்க பேச்சு திறமையை வெளிப்படுங்க. பேச்சை பேசிக்காக கொண்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், மேலும் வழக்கறிஞர்கள், மேலும் உங்க பேச்சு திறமை பயன்படுத்தி செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனல், எஜுகேஷன் ப்ரொஃபஷனல் என எதுவாக இருந்தாலும் சரிங்க, இப்பொழுது உங்க தொழிலில் சிறப்பான நன்மைகள் உண்டுங்க. உங்க பேச்சு திறமை சிறப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வை கொண்டு வந்து தரும். உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். குறிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க எவ்வளவு அளவு நேரத்தை வந்து செலவிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்களை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கோங்க. ஏன்னா பயணங்களுக்கு நல்ல நாள் அல்லங்க இன்றைய தினம். அதனால முடிந்த அளவுக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. எந்த விதமான சூழ்நிலையிலும் மனதில் வந்து நீங்க பதட்டம் இல்லாம தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், மன அமைதி இல்லாத தனம் எல்லாமே இன்னைக்கு குறைந்துவிடும். மனதில் நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். தாழ்வு மனப்பான்மையை விட்டெழுத்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நிறைய இடங்களுக்கு, புதிய விதமான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு சுற்றுலா தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். மேலும் பண வரவுகளை எப்படிலாம் பெருக்கிக்கலாமோ அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பண வரவுகள் கூடுதலாக மேம்படுத்திக் கொள்ள வகையில் உங்களுக்கு நல்ல சூழலும் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோக பணிகள் நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகலாம். ஆனால் அதை திட்டமிட்ட செயலாற்றங்கள். பயணங்கள் வந்து தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு அபரிமிதமான சக்திசாலியாக இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்ல ப்ரெஷர் இருந்தாலும் அதனால மன அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து உறுப்புகளிலும் இந்த காதல் உணர்வை கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்க மனக்குறந்த காதலரை வந்து நீங்க ரொம்ப ஹாப்பியாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால அது வேற லெவலில் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கடந்த சில நாட்களாக திருமண வாழ்க்கையில வந்து அவ்வளவு பெஸ்ட்டாக போகாம கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது அந்த துயரங்கள் எல்லாமே உங்களை விட்டு பறந்துவிடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் மீண்டும் வசந்தம் வீசக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்க வாழ்க்கை துணை கூடவும் நண்பர்கள் கூடவும் நீங்க முடிந்த அளவுக்கு நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். ஏற்கனவே உங்களை விட்டு வேணான்னு சொன்ன சில திருமண வரன்கள் கூட இப்பொழுது வந்து உங்களுடன் சம்பந்தம் பேச வருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். சுபகாரியங்கள் கைகூடும். சந்தோஷம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். ஆனால் தாழ்வு மனப்பான்மை மட்டும் மனதில் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாமல் இன்றைய தினம் நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க தாய்மாமன் உறவு வலுப்பெறும். சொந்த பந்தங்கள் மத்தியில நீக்கி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. பேச்சு தொழில் சிறக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அது அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமைந்துள்ள நாளுங்க. குறிப்பாக மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி மெடிக்கல் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் என மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல சூழல் சாதகமாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் நிமித்தமாக சில மறைமுகமான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல புரிதலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே சாதகமான ஒரு நாள், புரிதல் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளுக்காக கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் முடிந்த அளவுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. தன வரவுகளை மேம்படுத்துவதற்கான நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதனால பண வரவுகள் உங்களால் புதிதாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான நல்ல சூழல் அமையுங்க. பயணங்கள் மேம்படும். அந்த பயணங்களின் போது விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது நண்பர்களே. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க புதுவிதமான இடங்களுக்கு போய் சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனந்தமான ஒரு நாள். ஆனா மனதுல எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மையை நீங்க விட்டொழிக்க வேண்டுங்க. நேர்மறை எண்ணங்களோட மனதுல புதிய தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.